மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 43. பொன் அலங்காரம். ஆயத்து 1 முதல் 25 வரை. ஹா மீம். பயபக்தியாளர்களுக்கு இது உயிரளிக்க கூடியதாகும். விளக்கமான இந்த வேதத்தின் மீது சத்தியமாக நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக இதனை நாம் அரபு மொழியில் குரானாக நிச்சயமாக ஆக்கியிருக்கின்றோம். இன்னும் நிச்சயமாக இது நம்மிடமுள்ள தாய்மொழியில் இருக்கிறது. மிக்க உயர்வானதும் ஞானம் பொருந்தியதும் ஆகும். நீங்கள் வரம்பு மீறியவர்களாக ஆகிவிட்டீர்கள் என்பதற்காக வேத விளக்கங்களை உங்களிடமிருந்து நாம் எடுத்துக்கொள்வோமா? அன்றியும் முன் இருந்தோர்களிடமும் நாம் எத்தனையோ தூதர்களை அனுப்பியிருக்கின்றோம். ஆனால் அவர்களிடம் வந்த ஒவ்வொருவரையும் அவர்கள் பரிகாசம் செய்யாது இருக்கவில்லை. எனினும் இவர்களை விட மிக்க பலசாலிகளான அவர்களை பிடியாக பிடித்து நாம் அழித்திருக்கின்றோம். முன்னர் இருந்தோரின் உதாரணம் நடந்தேறி இருக்கின்றது. நீர் அவர்களிடம் வானங்களையும் பூமியையும் படைத்தவன் யார் என்று கேட்டால், யாவரையும் மிகைத்தோனும் யாவற்றையும் அறிந்தோனுமாகிய அவனே அவற்றை படைத்தான் என்று நிச்சயமாக அவர்கள் கூறுவார்கள். அவனே பூமியை உங்களுக்கு விசாலமாக்கினான். அதில் நீங்கள் செல்லும் பொருட்டு வழிகளையும் ஆக்கினான். நாம் தாம் வானத்திலிருந்து மழையை அளவோடு இறக்கி வைக்கின்றோம். பின்னர் அதனை கொண்டு இறந்து கிடந்த பூமியை நாம் தாம் உயிர்ப்பித்திருக்கின்றோம். இவ்வாறே நீங்களும் வெளிப்படுத்தப்படுவீர்கள். அவன்தான் துணைகள் அனைத்தையும் படைத்தான். உங்களுக்காக கப்பல்களையும் நீங்கள் சவாரி செய்யும் கால்நடைகளையும் உண்டாக்கினான். அவற்றின் முதுகுகளின் மீது நீங்கள் உறுதியாக அமர்ந்து கொள்வதற்காக. அவற்றின் மேல் நீங்கள் உறுதியாக அமர்ந்ததும் உங்கள் இறைவனுடைய அருளை நினைவு கூர்ந்து இதன் மீது சக்தி அற்றவர்களாக இருந்த எங்களுக்கு இதனை வசப்படுத்தி தந்த அவன் பரிசுத்தமானவன் என்று நீங்கள் கூறுவதற்காகவும், மேலும் நிச்சயமாக நாங்கள் எங்கள் இறைவனிடத்தில்தாம் திரும்பிச் செல்பவர்கள்.
இன்னும் அவர்கள் அவனுடைய அடியார்களில் சிலரை அவனுக்கு சந்ததிகளாக ஆக்குகின்றார்கள். நிச்சயமாக மனிதன் பகிரங்கமாக நிராகரிப்பவனாகவே இருக்கின்றான். அல்லது தான் படைத்ததிலிருந்து அவன் தனக்கென பெண் மக்களை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு ஆண் மக்களை தேர்ந்தெடுத்து விட்டானா? அருளாளனுக்கு அவர்கள் எதனை ஒப்பாக்கினார்களோ அதை கொண்டு அவர்களில் ஒருவனுக்கு நற்செய்தி கூறப்படும் போது அவனுடைய முகம் கருத்து போய்விடுகின்றது. மேலும் அவன் கோபம் நிரம்பியவனாகவும் ஆகிவிடுகின்றான். ஆபரணங்களைக் கொண்டும் அலங்கரிக்கப்பட்டும் விவகாரங்களை தெளிவாக எடுத்துக் கூறவும் இயலாத ஒன்றினையா? அன்றியும் அருளாளனின் அடியார்களாகிய மலக்குகளை அவர்கள் பெண்களாக ஆக்குகிறார்கள். அவர்கள் படைக்கப்பட்ட போது இவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்களா? அவர்களுடைய சாட்சியம் பதிவு செய்ய வைக்கப்பட்டு அவர்கள் கேள்வி கேட்கப்படுவார்கள். மேலும் அருளாளன் நாடியிருந்தால் அவர்களை நாங்கள் வணங்கி இருக்க மாட்டோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். அவர்களுக்கு இது பற்றி யாதோர் அறிவும் இல்லை. அவர்கள் பொய்யே கூறுகின்றார்கள். அல்லது அவர்கள் ஆதாரமாக கொள்வதற்காக இதற்கு முன்னால் நாம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கின்றோமா? அப்படியல்ல. அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை ஒரு வழியில் கண்டோம். நிச்சயமாக நாங்கள் அவர்களை பின்பற்றிய சடங்குகளையே. இவ்வாறே உமக்கு முன்னரும் நாம் தூதரை எந்த ஊருக்கு அனுப்பி வைத்தாலும் அங்குள்ள செல்வந்தர்கள், நிச்சயமாக நாங்கள் எங்கள் மூதாதையரை ஒரு வழியில் கண்டோம், நாங்கள் நிச்சயமாக அவர்களின் அடிச்சுவடுகளையே பின்பற்றுகின்றோம் என்று கூறாதிருக்கவில்லை. உங்கள் மூதாதையரை எதன் மீது நீங்கள் கண்டீர்களோ அதைவிட மேலான நேர்வழியை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்த போதிலுமா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், நிச்சயமாக நாங்கள் எதை கொண்டு நீங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றீர்களோ அதை நிராகரிக்கின்றோம் என்று சொல்கிறார்கள். ஆகவே நாம் அவர்களிடம் பழி தீர்த்தோம். எனவே இவ்வாறு பொய்ப்பித்துக் கொண்டிருந்தவர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை நீர் கவனிப்பீராக. அல்ஹம்துலில்லாஹ்.